இந்த செங்காலி அப்படின்றது ஒன்று இருக்குது. கருங்காலி எப்படியோ அதே மாதிரி செங்காலி மாலையும் ரொம்ப ரொம்ப சிவப்பு. கருங்காலிக்கு என்னென்ன ஏற்ற குணங்கள் இருக்கோ செங்காலிக்கும் உண்டு. இல்லைன்னா எக்ஸ்ட்ரானா தெய்வீக சக்தி. ஒரு மனிதனுக்கு நம்ம வந்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னா உயிர் காப்பு. இந்த உயிர் காப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என்னென்னமோ பண்ணணும், பரிய மந்திர சாஸ்திரங்கள்லாம் இருக்குது, சாஸ்திரங்கள் இருக்குது. ஸோ அப்போது தெய்வீகத்தோடு உயிர் காக்கும் ஒரு கருவியாக செங்காலி பயன்பட்டிருக்கிறது. வேலை தடைகளோ ஏதோ ஒரு தடை இருக்குது பார்த்திங்கன்னா உடைக்கக்கூடிய சக்தியும் உண்டு. தெய்வ ஆற்றலை நிறுத்தி வைக்கக்கூடிய சக்தி உண்டு. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து ஆன்மீக பதிவோடு ஆன்மீக சிந்தனையோடு என்னென்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா நிறைய ப பேசியிருக்கோம். மணி அணிகலன்கள், கையில் போடுற மணிகள் பற்றி பேசியிருக்கோம். அதேமாதிரி பார்த்திங்கன்னா கழுத்தில் போடுற மாலையை பற்றி இருக்கும், துளசி மாலை பற்றி பேசியிருக்கோம், கருங்காலி பற்றி பேசியிருக்கோம், கருங்காலி மாலையை பற்றி பேசியிருக்கோம். இந்த செங்காலி அப்படின்றது ஒன்று இருக்குது. கருங்காலி எப்படியோ அதேமாதிரி செங்காலி மாலையும் ரொம்ப ரொம்ப சிவப்பு. கருங்காலிக்கு என்னென்ன ஏற்ற குணங்கள் இருக்கோ செங்காலிக்கும் உண்டு. இல்லைன்னா எக்ஸ்ட்ரானா தெய்வீக சக்தி. வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களை மகிழ வைக்கக்கூடிய, அதில் சக்திகளை வந்து பார்த்திங்கன்னா இருக்க தங்க வைக்கக்கூடிய செங்காலியில் தான் அந்த காலத்தில் ச பெரிய பெரிய சிலையெல்லாம் செய்வாங்க. அத்தி மரம் செய்வாங்க, செங்காலி செய்வாங்க, கருங்காலி செய்வாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாமரத்தில் பண்ணுவாங்க. இதுமாரி பல மரங்கள் இருக்கும். அது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு கரெக்டாக செலக்ட் பண்ண செங்காலி நல்லா கட்டை ரொம்ப ரொம்ப வைரம் பாஞ்ச கட்டை மாதிரியே இருக்கும். நல்ல ஒரு தேக்கை விட நல்ல ஸ்ட்ராங்கான உள்ள ஒரு விஷயந்தான். கருங்காலிக்கு என்னென்ன சத்துக்களும் சக்திகளும் உண்டோ அதே மாதிரி செங்காலிக்கு உண்டு. அதீத பவரை சேர்த்துக்கூடிய சக்தி செங்காலிக்கு உண்டு. இப்போ பார்த்திங்கன்னா அதில் மணி இப்போ நிறையாவே கிடைக்கிது. அந்த மணி அந்த காலத்தில் கிடைக்கிறதில்ல. இந்த ஒத்த மணிக்காக, ஏன்னா ஒரு பெரிய மரத்தையே வெட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ காட்டுக்குள்ளே போய் தேட தேடுன்னு தேடுவாங்க. கருங்காலி கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். கருங்காலி கிடைச்ச பிறகு அதில் செங்காலியும் இருக்கும், சிலது சேர்ந்தே இருக்கும். இப்படி இந்த செங்காலிக்கு உள்ள பவர் என்னென்னு கேட்டிங்கன்னா அதே மாதிரி ஈக்குவல் பவர். நம்ம ஒருத்தவங்க மனிதன் அழிந்து அணிஞ்சிருந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களோட உயிராற்றல், சக்ராஸ், நெகட்டிவிட்டி எதுவுமே கிட்டக்க நெருங்க விடாது.
ஸோ அவங்களுடைய உயிராற்றல் பெருக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும், அதோட தெய்வீக சிந்தனையோடு இருக்கும். அதுதான் செங்காலி. அப்போ பார்த்தீங்கன்னா கருங்காலி செங்காலி ரெண்டையுமே சேர்த்து போடலாம். இல்லாட்டினா வந்து வீட்டில் உள்ள பூஜை அறைகள் இருக்கு இல்லையா, சாமிகளுக்கு செ செங்காலி மாலை போடுறீங்க, செங்காலி கட்டை, செங்காலி வந்து மேக்ஸிமம் மாலையாக இப்போ நிறையவே கிடைக்கிது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இன்றைக்கி வந்து எல்லாத்துக்கும் மக்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ செங்காலின்னு ஒன்று இருந்துச்சு அந்த காலத்துலலாம் வந்து குழந்தை பெறுவதற்கு பேர் பெற்றது இந்த செங்காலியில் தான் தொட்டிலே கட்டுவாங்க. ஸோ அப்போது எல்லா வைரம் பாய்ந்ததும் நம்மளுடைய எல்லா செல்வங்களும் குழந்தைகளுக்கும் வீட்டுகளுக்கும் வீட்டில் உள்ள நபருக்கு கிடைக்கணுன்ட்டு செங்காலி கட்டில் அந்த காலத்துலலாம் குழந்தை பாக்கம் தள்ளி போடுது அப்படின்னா செங்காலில் கட்டி வாங்கி கொடுப்பாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஈஸியாக ரொம்ப சீக்கிரத்துலேயே தொ குழந்தை பிறக்கும். அதுக்கு செங்காலியில் தொட்டியில் போடுவாங்க, எந்த நோய் நொடியுமே ஆகாது, புலங்காயுத தோஷங்கள் வராது. ஸோ குழந்தைங்களுக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு இல்லை குழந்தைங்களுக்கோ அந்த செங்காலி மாலையை பக்கத்தில் போட்டு விடுவாங்க, இல்லாட்டினா மாலையாகவே போட்டு விடுவாங்க. அங்கே ஒரு சின்ன எறும்பு வரத்துக்கு கூட தயங்கும் செங்காலியை பொறுத்த வரைக்கும், அந்த சக்தி உண்டு. அதேமாதிரி பெரிய பெரிய பூச்சிகள் ஜந்துக்கள் எதுவுமே வராது. அதேமாரி சாபங்கள், அதாவது என்றைக்குமே சொல்லுவாங்க பெற்றோர்கள் முன்னோர்கள் செய்தது வந்து குழந்தைங்களை தாக்கும் அப்படின்னு, அந்த தாக்கம்லாம் இருக்காது. புலங்காயுத தோஷம் இருக்காது, பிரகாசம் இருக்காது. அந்த குழந்தைக்கு ரொம்ப பிரகாசமாக இருக்கக்கூடிய ஃபேஸ் ஏதோ ஒன்று பார்த்திங்கன்னா அடித்து லோஸில் போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்காது. அதேமாரி குழந்தைங்க மட்டும் கிடையாது, நமக்களும் அதேமாதிரி சக்தி தான் உண்டு. ஸோ செங்காலி அந்த உயிர் சத்தை பெருக்கக்கூடிய சக்தி உண்டு. எல்லா ஆன்மீகமும் சக்தியும் உண்டு. உயிர் பெருக்கம், உயிர் காப்பு. செங்காலி மரம் மாலை இருக்குது பார்த்தீங்களா, அது என்ன யூஸ் ஒரு மனிதனுக்கு நம்ம வந்து போட்டுட்ருக்காங்க அப்படின்னா உயிர் காப்பு. இந்த உயிர் காப்புங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. என்னென்னமோ பண்ணணும், பழைய மந்திர சாஸ்திரங்கள்லாம் இருக்குது, சாஸ்திரங்கள் இருக்குது. ஸோ அப்போது தெய்வீகத்தோடு உயிர் காக்கும் ஒரு கருவியாக செங்காலி பயன்பட்டிருக்கிறது. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா செங்காலிக்குன்னு ஒரு ஒரு கெத்து இருக்குது, ஒரு ஸ்ட்ராங் இருக்குது. கருங்காலிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செங்காலி தெய்வீகத்துக்கு உண்டு. வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு போடும்பொழுது அங்கே தெய்வீக சக்தி உருவாகும், உருவாக்கம் உண்டு. அதனால தான் செங்காலிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தி என்னென்னா ப்ரொடெக்ஷன். அதேமாதிரி தெய்வீக சக்தியை இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு. ஸோ முக்கியமாக சொல்ல போனீங்கன்னா அந்த காலத்தில் அரசர்கள் பல நவரத்ன மாலைகள் அணிந்தாலும் செங்காலி இல்லாத மாலை இருக்காது. செங்காலியில் தான் டாலர் பெரிய பெரிய முத்து மாலை பவளங்கள்லாம் சேர்த்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மாலையாக இருக்காது, நிறைய சேர்த்துருப்பாங்க. இப்போல்லாம் நவரத்னங்கள் கொஞ்சம் டஃப்னாக வெறும் மாலையாகவே கோர்த்து வச்சுருக்காங்க. ஸோ செங்காலி என்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதனின் உயிராற்றலை பாதுகாக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு கருவியாக இருக்கிறது. நம்ம காரில் எங்கேயாவது போகிறோம்னா அது டேஷ்போர்டில் போட்டுட்டு போகலாம். அதே மணியில் வந்து தவம் செய்தால் மந்திர சித்தி ஆகும். ஸோ துளசி மாலை, ருத்ராஜ மாலை, கருங்காலி எல்லாத்துலேயுமே மந்திர சித்தி சூப்பராக இருக்கும். ஆனால் செங்காலி பண்ணும் பொழுது பூர்ணகதின்னு சொல்லுவாங்க, நல்லா சக்தி ஏறும். அந்த சக்தி நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய சந்ததிகளுக்கும் கொடுக்கும். நம்ம என்ன சக்தி வச்சுருக்கோமோ அடுத்தவங்க அதை தொட்டாலே அந்த வைப்ரேஷன் அவங்களுக்கும் போகும். வம்சாவளியாக செய்யப்பட்ட ஒரு செங்காலினால் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்.
அதை எடுத்து அந்த வைப்ரேட் பண்ணி ரொம்ப நாள் கழித்து ஒரு செங்காலி மாலை எடுக்கும் பொழுது அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எலக்ட்ரிக் ஃபீவர் மாதிரி ஒரு டக் டக் டக்னு ஒரு தொடமொழி ஒரு பல்சாகவே இருந்துச்சு. என்ன ரிசர்ச்னு பார்த்தோம்னாக்கா அதில் வந்து ஏற்கனவே பண்ணப்பட்ட பாக்ஸில் இருக்கும்போது அதுக்கு எனர்ஜி அப்படியே கடைசி வரைக்கும் அப்படியே அவங்க பண்ணி மந்திரம் ஏறிட்டு இருப்பாங்க இல்லையா, அதோடைய பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா தொட்டாலே அதோட ஈர்ப்பு ஒரு சொல்லுங்களேன், ஒரு சின்ன பட்டன மயிர் கூச்சல் இருக்கும் இல்லையா, அப்படிலாம் இருந்தது. ஸோ அப்போனா செங்காலிக்கு அந்த குணம் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டோம். ஸோ அதனால தான் அந்த பதிவை உங்களுக்கு சொல்கிறோம். செங்காலி அவசியம் ஒருத்தவங்க வீட்டில் இருக்க வேண்டியது தான். அதேமாதிரி கார் டேஷ்போர்டில் இருந்துச்சுனாக்கா பாதுகாப்பு விபத்துக்களை தடுக்கக்கூடிய விஷயம் இருக்கும். அதேமாதிரி குழந்தை பிறக்காதவர்கள், குழந்தை பாக்கியம் உள்ளவர்கள் இந்த செங்காலியை நம்ம கையிலேயே வச்சுக்கலாம். அதேமாதிரி நம்மளுடைய கட்டிலில் போட்டு வைக்கலாம். செங்காலி கட்டையிலும் செய்யலாம். ஏன்னா அவ்வளோ வந்து இன்ஃபர்டிலிட்டிக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா தோஷத்தை விரட்டும், ஏதோ ஒரு காரணத்தினால வந்து அவங்களுக்கு தள்ளி போயிட்டுருக்கும் பார்த்தீங்களா. ஸோ அதனால் அவங்களாம் இதை கையில் வச்சுருக்கலாம். அதேமாதிரி நார்மலாக உள்ளவங்க கை வைக்கலாம். அவங்களுக்கெல்லாம் கிடைக்காத வேலை தள்ளி போயிட்டே இருக்குது பார்த்தீங்களா, அவங்களுக்குலாம் காரிய சித்தியாகவும் இந்த செங்காலி. மற்ற க கருங்காலிலாம் பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ஷன் தான் இருக்கும். கருங்காலி மாலைன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, நிறைய பேர் போட்டாங்களே, அது ப்ரொடெக்ஷன் இருக்கும், அது சக்தி உண்டு. ஆனால் செங்காலிக்கு மட்டும்தான் காரிய சித்தியை உடைத்து அந்த வேலை தடைகளோ ஏதோ ஒரு தடை இருக்குது பார்த்திங்கன்னா உடைக்கக்கூடிய சக்தியும் உண்டு. தெய்வ ஆற்றலை நிறுத்தி வைக்கக்கூடிய சக்தி உண்டு. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரென்ஸ் அது ஒன்று தான். மற்றபடி எல்லா குணமும் கருங்காலியில் இருக்க மாதிரியே செங்காலிக்கும் உண்டு. அதனால் ரொம்ப ரொம்ப முக்கியம், பத்திரமா வச்சுக்கோங்க. இந்த செங்காலி வேணும்னா கீழே இருக்கிற டிஸ்பிளே நம்பரில் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு சீக்கிரமாகவே அனுப்பிச்சி வைப்பாங்க, ஆக்டிவேட் பண்ணி அனுப்பிச்சி வைப்பாங்க. மிகவும் முக்கியமாக அவங்க செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கொடுக்கறதுனால தான் இதையும் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.